அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க. நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்துருக்காங்க. கண்கூடா இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் பெற்றிருக்காங்க. இந்த பரிகாரம் செய்து ஏற்கனவே பலனடைந்தவர்கள் பலர். அதனாலதான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான PGTRB zoology notes இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். மற்றவங்களுக்காக செலவு செய்து மற்றவங்களுக்காக யோசிச்சு மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நிறைய மெனக்கெடுவாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. கதை, கவிதை, கட்டுரை, காவியம் இப்படி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகம் இருக்கும். நிறைய புதிய புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல ஆர்வம் அதிகமா இருக்கும். படிப்பதில் கை தேர்ந்தவங்களா இருப்பாங்க. உலக செய்திகளையும் அதிகமா படிச்சு தெரிஞ்சுப்பாங்க. மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு விரய செலவுகள் எப்படி வரும், அந்த விரயத்தை தவிர்க்க என்ன பண்ணலாங்கிறத இப்ப பார்க்கலாம். மிதுன ராசிக்கு விரயாதிபதிங்கிறவர் சுக்கிர பகவான். 12ஆம் இடம் விரயமோட்சஸ்தானம் ரிஷபமனை. விரயாதிபதியும் பஞ்சமாதிபதியும் சேம் சுக்கிரன். அயன சயன போகஸ்தானம் 12ஆம் இடம். அதே சமயத்துல 5ஆம் இடம், அதுக்கும் அதிபதி சுக்கிரன் இல்லையா? காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் கொடுக்கிறது, பதவி உயர்வை கொடுக்கிறது, இது எல்லாத்துக்கும் காரகத்துவம் வகிக்கக்கூடியது இந்த 5ஆம் இடம். இந்த இரண்டுக்கும் அதிபதியான இந்த சுக்கிரன் உங்களுக்கு என்ன மாதிரியான விரயங்களை வாழ்க்கையில அதிகமாக கொடுப்பார்னா, அதிகமாக சொகுசு வாழ்க்கையை விரும்புறது, லக்ஸூரியான வாழ்க்கையை விரும்புறது, இருக்கும் இடம் சுத்தமா இருக்கணும், இருக்கும் இடம் நறுமணமா இருக்கணும், இவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு கூட நறுமணமா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. சுத்தமா இருக்கணும்னு எதிர்பார்க்கறது ஒரு ரகம், அது வேற. கூடவே நறுமணமாகவும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. பெண்களாவே இருந்தாலும் ரொம்ப நேர்த்தியா, சுத்தமா, நறுமணமா, இது ஆண் பெண் இருபாலருமே செய்யக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம ட்ரெஸ் ரொம்ப நீட்டா இருக்கணும், நறுமணமா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நேர்த்தியா ட்ரெஸ் பண்ணுவாங்க. அவங்க வீட்டையுமே ரொம்ப சுத்தபத்தமா அழகா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி அழகுக்காக அதிகமா செலவு செய்து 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 சுத்தப்படுத்துறங்கிற பேர்ல, வீட்டுக்கு அதிகமா பொருட்களை வாங்கி சேர்க்கிறங்கிற பேர்ல அதிகப்படியான விரயங்கள் இவங்களுக்கு ஏற்படும். வாகனத்தினால அடிக்கடி விரயங்கள் ஏற்படும். ஏன்னா காரக கிரகம் சுக்கிர பகவான், சுக்கிரன் வாகன காரகன். உங்க வண்டி அடிக்கடி ஏதாவது ரிப்பேர் வைக்கும், அந்த வண்டிக்காக செலவு பண்ற மாதிரி நிலை இருக்கும். இல்லைன்னா அடிக்கடி புது வாகனம் வாங்குவீங்க. வண்டியில சின்னதா ஏதாவது ஒரு ஃபால்ட்டுன்னா கூட பெருசா ஆல்ட்ரேட் பண்ணுவீங்க. வாகனங்களை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேருக்கு செல்போன்ல இருக்க டெம்பர் கிளாஸ் கூட அடிக்கடி உடஞ்சிட்டே இருக்கும், அதையும் அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி அதிகமாக யூஸ் பண்ற லக்ஸூரியான பொருட்கள் கீழே விழுந்து உடையிறது, அதை மாத்துறது, இந்த நிலை இருக்கும். சென்சிட்டிவான விஷயங்கள்ல, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள்ல தன்னுடைய நேரத்தையும் பணத்தையும் அதிகமா செலவழிப்பாங்க. ஒரு டிவி பார்க்கறாங்கனாலும் சரி, இல்லை சோசியல் மீடியா ஒரு ரீல்ஸ் பார்க்குறாங்கனாலும் சரி, அதை கண்டினியூஸாக பார்க்காம அடுத்தடுத்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. எண்ண ஓட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்து அடுத்து அடுத்துன்னு எண்ண ஓட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. இவங்க பழகிய நட்பு பாராட்டிய எந்த உறவுக்காகவும் தன்னுடைய நேரத்தை அதிகமாக செலவு செய்வாங்க. அதே மாதிரி அத்தை மாமா வழி உறவுகள் மேலையும் ரொம்ப ரொம்ப ஈடுபாடு இருக்கும். மாமா அத்தையெல்லாம் இவங்களுக்கு ஜென்ரலாகவே ரொம்ப பிடிக்கும். அவங்களால நிறைய விரயங்கள் ஏற்படும். புதன்னா கல்வி வித்யாகாரகன். ஏதாவது ஒரு படிப்பை தேர்வு பண்ணி போயிடுவாங்க. சில நேரத்துல அதை பிடிக்காம அடுத்த கல்விக்கு போறது, அல்லது உயர்கல்வி படிக்கிறேங்கிற பேர்ல அதை கரஸ்ல படிக்கிறேன் இல்லை மேல் படிப்பு படிக்கிறேங்கிற பேர்ல எங்கேயாவது ஒரு இடத்துல அப்ளிகேஷன் போட்டுட்டு ஒரு செமஸ்டருக்கு பணத்தை கட்டிட்டு அடுத்த செமஸ்டருக்கு பணம் கட்டாம வேற ஒரு இடத்துக்கு மாறி அங்கேயும் பணம் கட்டாம இங்கேயும் பணம் கட்டாம நேரத்தையும் விரயம் பண்ணி படிப்பையும் தடை பண்ணி அதனால விரயங்கள் ஏற்படுறது. மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு 12ஆம் இடம் சுக்கிரனா வரதுனால தன்னுடைய இடத்தை விட்டு தன்னுடைய ஊரை விட்டு வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போனா நான் பெருசா சம்பாதிச்சிருவேன், நான் கடல் கடந்து போனா சம்பாதிச்சிருவேன் அப்படின்னு இருக்கும் சொத்துக்களை விரயம் செஞ்சோ அல்லது கடன் வாங்கியோ வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்க போய் சம்பாதிக்க முடியாம தன்னுடைய நேரத்தையும் பொழுதுபோக்கையும் சில நாட்களிலேயே இழக்க வைக்கும். இது எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்குமே 100% இந்த விஷயம் பொருந்தாது. எல்லாருக்கும் அப்படி சொல்ல வரல. விரயஸ்தானமா ஒரு கிரகம் செயல்படும் போது எப்படி உங்க நேரத்தையும் பொருளையும் விரயமாக்குது இழக்குதுங்கிறதுக்காக தான் சொல்றது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் பார்த்து பார்த்து வாங்கி வைக்கிற எக்ஸ்பென்சிவான பொருட்கள், காஸ்ட்லியான பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்களை அதிகம் மற்றவங்க விரும்புவாங்க. கூட இருக்கவங்களோ கூட பிறந்தவங்களோ நண்பர்களோ இந்த ட்ரெஸ் நான் எடுத்துக்கட்டுமா, இந்த பொருள் நான் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. இது வேணா கனெக்ட் பண்ணி பாருங்க, நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த விஷயம் நடந்திருக்கும். இல்லைன்னா அந்த பொருட்கள் உடைந்து வீணாகும். உங்க காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு ஏதாவது பூச்சி தாக்குதலாலோ அல்லது எலி கடிக்கிறது, இந்த மாதிரி பாழாகக்கூடிய நிலையும் நிறைய நேரங்கள்ல நடக்கும். அதே மாதிரி இவங்க உபயராசியா இருக்கிறதுனால காசை கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி சேகரிப்பாங்க. சம்பாதிச்ச பணத்துல மிச்சமான பணம் ஒரு காயினா இருந்தா கூட அதை தனியா பத்திரப்படுத்தி வச்சிருப்பாங்க. ஒரு காயின் கணக்குல கூட துல்லியமா இருந்து சேகரிப்பாங்க. பல நேரங்கள்ல காயின்ல கரெக்டா இருக்கவங்க பெரிய அமௌண்ட்ல ரூபாய் நோட்டுல கோட்டை விட்டுடுவாங்க. எப்படின்னா 2 சொட்டு கண்ணீர் விட்டா போதும். கரெக்டா 2ஆம் இடம்ங்கிறது இவங்களுக்கு சந்திரனுடைய வீடு, 12ஆம் இடம் சுக்கிரன் வீடு, 5ஆம் இடம் காதல் ஸ்தானம். 5ஆம் இடத்துக்கும் அதிபதி சுக்கிரன். அன்புக்காக ஏங்குறது. அன்பா பேசி நான் இப்படி ஒரு சிக்கல்ல சிக்கிக்கிட்டேன், எனக்கு பணம் வேணும்னு யாராவது கேட்டா சில்லற காசுல கவனமா இருந்த இந்த மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்கள் பெரிய ரூபாய் நோட்டுகளை கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துல சிக்கிக்கிறாங்க. அப்ப காசு சம்பந்தமே இல்லாம விரயமாயிட்டே இருக்கும். அடுத்து சுக்கிரன்கிறவர் நீர் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட உபாதைகளை கொடுக்கக்கூடிய கிரகம், தொற்று நோய்களை கொடுக்கிறது, பாலுணர்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி எங்கேயாவது அதிகமான டிசீஸ், சம்பந்தம் இல்லாத ஒரு சாப்பாடு உணவுப் பொருட்கள் சாப்பிட்டாலோ சம்பந்தம் இல்லாத பயணங்களாலோ இவங்களுக்கு உடல் உபாதைகள் அதிகம் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகமா இவங்க விரய செலவுகளா பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல ஒரு நோயை சரி பண்ண போய் இன்னொரு நோய் உற்பத்தியாகி அது ரீதியான விரய செலவுகளையும் இவங்க சந்திப்பாங்க. அடுத்து வீடு, வாகனம், பூமி இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய அழகுபடுத்துறங்கிறதுக்காகவே அடுத்தவங்களுடைய ஐடியாவை கேட்டு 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 ஒரு லோன்கிறது அதிகப்படியான கடனா இவங்களுக்கு போயிட்டே இருக்கிறது. இந்த மாதிரி விரயங்களை எல்லாம் இந்த சுக்கிரன் தான் இவங்களுக்கு கொடுக்கிறார். அந்த சுக்கிரனை வழிபாடு செய்யறது மூலமா அவருடைய பாதிப்புகளிலிருந்து வெளிவர அதிக வாய்ப்புகள் உண்டு. மிதுனம் அப்படின்னாலே மீனாட்சி அம்மன் தாயார் தான். மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்யலாம். வீட்டிலேயே கூட மதுரை மீனாட்சி அம்மனை நினைச்சு வழிபாடு செய்யலாம். மதுரை மீனாட்சி அம்மனுடைய போட்டோ வீட்டிலேயே கூட வச்சு அவங்கள மனதார வணங்கி குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கலாம். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி. மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் ஸ்தலத்துக்கு புதன்கிழமை தினங்கள்ல குறிப்பா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திர நாட்கள்ல சென்று வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆடை, ஆபரணம் இதெல்லாமும் சுக்கிரனுடைய அம்சம்தான். அதனால வீட்டில் ஒரு ஸ்கிரீனா இருந்தாலும் சரி, வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு மேட்டா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் அடிக்கடி சுத்தமா சுத்தப்படுத்தி பயன்படுத்துறது, கிளீனா வச்சுக்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகப்படுத்தும், வீண் விரயங்களை நிச்சயமா உங்களுக்கு குறைக்கும். அடுத்து சமையலறையில அதிகம் புழக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளில் பழைய துணிகளை நீங்க பயன்படுத்தும் போது அது ஓரளவு அடிக்கடி மாற்றம் பண்ணிட்டே இருக்கிறது நல்லது. அடுத்து சுக்கிரனாலே வாசனை நறுமணம் சார்ந்த விஷயங்கள். மிதுனம் ஜோதிட சாஸ்திரத்துல காற்று ராசி, வாயு தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ராசி. அப்ப சாம்பராணி தூபம் ஏத்துறது, அதுவும் சுக்கிரனுக்கே உரிய வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சாம்பிராணி தூபம் ஏத்துறது. அது கூடுதலா அந்த சாம்பிராணியோட அக்கில் அப்படின்னு நாட்டு மருந்து கடைகள்ல ஒரு கட்டை கிடைக்கும். அதை பொடி செஞ்சு லேசா சீவி சாம்பிராணி புகையோட கலந்து வீட்டில் தூபம் ஏற்றி வர, அதே மாதிரி மருதாணி விதைய அரைச்சி வச்சு சாம்பிராணியோட சேர்த்து வீட்டில் தூபம் ஏற்றி வர, இருக்கும் இடத்தை நல்ல நறுமணமா வச்சுக்கிறது மூலமா ஊதுவத்தி, சாம்பிராணி, தசராங்கம் பொடி இந்த மாதிரி விஷயங்களை வீட்டில் அதிகமாக பயன்படுத்தலாம். வீட்டில் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது, ரூம் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறது, அதையெல்லாம் தாண்டி ஒரு நறுமணம் நிறைந்த புகை வீட்டில் இருந்து வரணும். அப்போ பூஜை அறை சார்ந்த விஷயங்களை பயன்படுத்தலாம். ஊதுபத்தி, சாம்பிராணி, தசராங்கம் பொடி இந்த மாதிரி நறுமணமாக உங்கள் வீட்டை வச்சுக்கிறது மூலமாக நல்ல ஒரு மாற்றங்கள் வீட்டில் நிச்சயமாக நிகழும். சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து இவங்க முக்கியமாக செய்ய வேண்டியது அப்படின்னா பாசி பயிறு ஒரு 5 கிலோ 10 கிலோ இந்த மாதிரி பாசி பயிறு கடைகளில் வாங்கி தர்மமாக எளியோர்களுக்கு அதிகமாக பயிறு வகைகளை கொடுத்து வருவது இவங்க பாதக பலன்களை டோட்டலாக குறைக்கும். இந்த பச்சை பயிறு தானம் அதிகமாக பண்ணுங்க. இவங்களுக்கு விரையாதிபதி சுக்கிரனா வரதுனால ஆடை தானம் பண்றது, உடை தானம் பண்றது விசேஷம். ஏழை எளியவர்களுக்கு கந்தலான கிழிந்த ஆடை அணிந்திருக்கவங்களுக்கு மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன அன்பர்கள் ஆடை, புதிய ஆடை தானம் பண்றது, பரிசு பொருட்கள் குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களா ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் சுக்கிரனுக்குரிய பிரீத்தி இவங்களுக்கு. அடுத்து கஞ்சனூர் சுக்கிர பகவானை அவசியம் இவங்க பார்த்து வழிபாடு செஞ்சு எனக்கு ஏற்படக்கூடிய விரயத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும், தேவையில்லாத விரயங்கள் தவிர்க்கணும், பயணத்தினால வெற்றி கிடைக்கணும், காரிய அனுகூலம் இருக்கணும் அப்படின்னு கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். தினசரி தாயாருடைய மந்திரத்தை சொல்லணும். மகாலட்சுமி காயத்ரி மந்திரங்களை காலையில கொஞ்ச நேரம், மாலை கொஞ்ச நேரம் கேட்டு வர்றது மிகப்பெரிய நன்மைகளை இவங்களுக்கு தேடி கொடுக்கும். அடுத்து எப்பவுமே இவங்க அடிக்கடி கையில வெள்ளை நிற கைக்குட்டை கர்ச்சிஃப் வச்சிருக்கிறது ஒரு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சூட்சம தாந்திரீக பரிகாரம். இது பாகம் 1. வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்துருக்கோம். முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வந்தாதானே விரயமாகறதுக்கு, பணம் வர்றதுக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா? அந்த வகையில அடுத்து பாகம் 2ல வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும், 200% கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்ல பாகம் 2ல கொடுக்கிறோம். இந்த வீடியோவை விட பாகம் 2 இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.